எல்லாருக்கும் வணக்கம். மேஷம் ராசி மேஷம் லக்கணத்தைச் சேர்ந்த அனைவருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜூன் மாதம் இருபத்தெட்டாம் தேதி அன்று நவகிரகங்களிலேயே சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் காலபுருஷ தத்துவத்தில் முதல் ராசியான மேஷம் ராசியிலிருந்து ரிஷபம் ராசிக்குள் பெயர்ச்சியாகி பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நன்மைகளும் கிடைக்கிறது என்பதை பற்றி பார்ப்போம். நவகிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமான சுக்கிரனுக்கு நட்பு கிரகமான சனியின் பார்வை சுக்கிரன் மீது விழுவதால் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பண தன லாபங்கள் நிறைந்து கிடைக்கும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த நிதிரீதியான நெருக்கடிகள் உங்களை விட்டு விலகி பணவரவு அதிகரித்து பணப்புழக்கங்கள் சரளமாகி பொருளாதார நிலை உயரும். ராசிக்கு இரண்டாமிடம் என்பது குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம். எனவே இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் பல்வேறு விதங்களான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் யோகபலன்களையும் நிறைந்து பெறுவீர்கள். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் விரய செலவுகள் சுபச்செலவுகளாகவும் முதலீடுகளாகவும் மாறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடத்தில் ஆட்சி பலம் பெற்று சுபத்துவ பாதையில் சுக்கிரன் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய வார்த்தையில் இனிமை இருக்கும். உங்களுடைய சொல்வாக்கு இப்போது மிகச் சிறப்பாக மாறக்கூடிய அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டம் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்துள்ளது. உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான தொழில் வேலை ஜீவனஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி சுக்கிரனை பார்த்து சுக்கிரன் ராசிக்கு இரண்டாமிடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த தருணத்தில் உங்களுடைய வியாபாரம், தொழில், உத்தியோகம் போன்றவற்றில் சிறப்பு வாய்ந்த நல்லபல பணவரவுகள் லாபத்தின் மூலமாகவும் முன்னேற்றங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கும். உத்தியோகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான மாறுதல்களும் நன்மைகளும் இந்த தருணத்தில் இனிதாக நிறைந்து கிடைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அற்புதமான அருமையான காலகட்டமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டம் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருக்கும். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்தமட்டில் இதுவரையில் இருந்து கொண்டிருந்த எல்லாவிதமான சிக்கல்களும் சிரமங்களும் சங்கடங்களும் நெருக்கடிகளும் விலகி மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணங்களில் உங்களுடைய குடும்பத்தில் சுபகாரியங்கள் இனிதாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் உண்டு. சுபவிசேஷங்கள் மட்டுமில்லாமல் மனதிற்கு ஏற்றபடி நீங்கள் ஆசைப்பட்டபடி நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றபடி உங்களுடைய குழந்தைகளின் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கும். இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சகலவிதமான மேன்மைகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் சந்தர்ப்ப வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய தருணங்களாக அமைகிறது. மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்கும் ஏழாமிடமான களத்திரஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிரன். உங்களுக்கு தனாதிபதியாகவும் சப்தமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்திற்குள்ளேயே தன்னுடைய சொந்த ஆட்சி வீட்டிலேயே நுழைந்து பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பான பிரம்மாண்டமான அபரிவிதமான பணத்தையும் அதிர்ஷ்டங்களையும் சந்தோஷங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகும்.
இந்த தருணங்களில் மேஷம் ராசிக்காரர்களின் தனஸ்தானத்திற்கு அதிபதியான சுக்கிரன் தனஸ்தானத்திலேயே ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது என்பது சிறப்பு. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான தொழில் வேலை கர்மஸ்தானத்திற்கு அதிபதியான ஜீவனாதிபதியான சனி உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாமிடமான விரயஸ்தானத்திற்குள் பலம் பொருந்திய அமைப்பில் அமர்ந்து கொண்டு தன்னுடைய மூன்றாம் பார்வையான வெற்றி சகாயஸ்தான பார்வையால் சுக்கிரனை பார்ப்பது என்பது சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை பணவரவுகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது. இந்த sukra peyarchi காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டம் ஆரம்பித்து நடந்து கொண்டிருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்தில் சனி பயணித்துக் கொண்டிருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான இடமான லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு பதினொன்றாம் இடத்திற்குள் ராகு பயணித்துக் கொண்டிருப்பதால் ஏழரை சனி காலகட்டத்தின் பாதிப்புகள் ராகுகேதுகளின் பெயர்ச்சி வரை உங்களுக்கு இருக்காது. இந்த sukra peyarchi காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய வெளிநாட்டை குறிக்கக்கூடிய இடத்தில் அந்நிய கிரகமான சனி பயணித்துக் கொண்டு உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரனை பார்ப்பதால் வெளிநாட்டிற்கு சென்று பணிபுரிந்து அதிக அளவிலான பணம் சம்பாதிக்க வேண்டுமென்று ஆசைப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய உங்களுடைய முயற்சியில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் அந்நிய கிரகமான பிரம்மாண்டக்காரகரான வெளிநாட்டுக்காரகரான ராகு குருவின் பார்வையோடு பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளெல்லாம் பண தன லாபங்கள் நிறைந்ததாக அமையும். வெளிநாட்டில் பணிபுரிந்து கொண்டு அல்லது தொழில் மற்றும் வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு பணவரவுகள் லாபங்கள் அதிகரிக்கும். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடத்திலிருப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடத்தில் சூரியன் குரு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கும். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடத்திற்குள் அமர்ந்து கொண்டு ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தை தன்னுடைய கலஸ்திர பார்வையால் பார்த்து பலமுள்ளதாக மாற்றுவதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உடல்நல ஆரோக்கிய குறைவுகள் தோஷங்கள் அவமானங்கள் தேவையில்லாத வீண்பழிகள் போன்ற மேலும் பல அஷ்டம பாதிப்புகள் உங்களை விட்டு விலகும் என்பது சிறப்பு. சுக்கிரன் இரண்டில் அமர்ந்து கொண்டு எட்டாமிடத்தை பார்த்து பலப்படுத்தக்கூடிய இந்த நேரத்தில் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் வலுவாக இருப்பதும் அபரிவிதமான நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது. செவ்வாய்க்கு வீடு கொடுத்த சூரியன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடத்தில் அமோகமான முன்னேற்றங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதும் சிறப்பு. எனவே இந்த தருணத்தில் உங்களுடைய மனதில் தைரியம் துணிச்சல் வீரம் விவேகம் அதிகரிக்கும். நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய பணிகளை கனக்கச்சிதமாக உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாகவும் முன்னேற்றங்கள் நிறைந்தவைகளாகவும் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களும் நிறைந்து கிடைக்கும். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டிருப்பதும் சனிக்கு வீடு கொடுத்த குரு மூன்றில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு ஏழு ஒன்பது பதினொன்று மற்றும் ராகுவை பார்த்து பலப்படுத்துவதும் குருவின் வீட்டில் அமர்ந்து இருக்கக்கூடிய சனி சுக்கிரனை பார்ப்பதும் மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரக தொடர்புகளாக அமைந்துள்ளது.
எனவே இந்த sukra peyarchi காலகட்டத்தில் சுக்கிரனின் பலம் அபரிவிதமாக அதிகரிப்பதால் உங்களுக்கு பண தன வரவுகள் நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் நீங்கள் திக்குமுக்காடக்கூடிய விதத்தில் அதிகரிக்கும். இதுவரையில் நல்ல குடும்பம் அமையாதவர்களுக்கு நல்ல குடும்பம் அமையும். உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி ஆனந்தம் இனிமை பெருகும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த சங்கடங்கள் நெருக்கடிகள் கசப்பான நிகழ்வுகள் அடித்து நொறுக்கப்பட்டு வாழ்க்கை துணைகளுக்கு இடையே காதல் பாசம் அன்பு அந்நியோன்யம் அதிகரிக்கும். இன்னும் சொல்லப்போனால் தற்காலிகமாக பிரிந்து இருந்த கணவன் மனைவி கூட மறுபடியும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக இல்லற வாழ்க்கையில் ஈடுபடுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இந்த தருணத்தில் உங்களுடைய குடும்ப வருமானங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய மனமுதிர்ச்சி காரணமாக குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் விலகும், ஒற்றுமை பலப்படும். புதிய வேலைவாய்ப்பு உண்டு. தற்காலிகமான பணி செய்பவர்கள் நிரந்தரமாவதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. வியாபாரம் மற்றும் தொழிலில் லாபத்தின் மூலமாக பணவரவுகள் அதிகரிக்கும். இரண்டாமிடம் கல்விஸ்தானம் என்பதால் படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு கல்வியில் அபரிவிதமான முன்னேற்றம் உண்டு. விவசாயிகளுக்கு கால்நடை வளர்ப்பு பராமரிப்பிலிருப்பவர்களுக்கு பிரம்மாண்டமான அதீதமான அதிரடியான முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும். சுக்கிரன் என்பவர் தேவகுரு என்பது மட்டுமில்லாமல் அசுரகுருவும் ஆவார். நவக்கிரகங்களில் பொன்களையும் பொருள்களையும் செல்வங்களையும் சந்தோஷங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடியவர் சுக்கிரன். காதல் இன்பம் மகிழ்ச்சி கலத்திர காரகன் என்று திகழக்கூடியவர் சுக்கிரன். உங்களுடைய இல்லற வாழ்க்கைக்கு தேவையான எல்லாவற்றையும் அள்ளிக் கொடுக்கக்கூடியவர் சுக்கிரன். தற்போது சுக்கிரன் ரிஷபம் ராசியில் ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கின்றார் என்பது மட்டுமல்லாமல் அவர் தனித்து இருப்பது சிறப்பு. சுமார் இருபத்தேழு நாட்கள் ரிஷபராசிக்குள் சுக்கிரன் பயணிக்கிறார் என்பது மட்டுமில்லாமல் இந்த நேரத்தில் சனி காலபுருஷ தத்துவத்தில் மீனம் ராசிக்குள் அமர்ந்து கொண்டு தன்னுடைய மூன்றாம் பார்வையான வெற்றி சகாய பார்வையால் சுக்கிரனை பார்த்து பலம் உள்ளவராக மாற்றி அமைக்கிறார். நவக்கிரகங்களில் சுக்கிரனுக்கு மிகவும் நெருங்கிய நண்பராக இருக்கக்கூடியவர் சனி. இப்படிப்பட்ட சனி மீனம் ராசியில் அமர்ந்து கொண்டு சுக்கிரனை பார்ப்பது சிறப்பு வாய்ந்த நல்லபல பணதனவரவுகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைகிறது. இந்த வகையில் பார்க்கின்றபோது உங்களுக்கு ஆட்சி பலத்தோடு ரிஷபம் ராசிக்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய பணத்திற்கு காரகரான சுக்கிரன் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான பணவரவுகளையும் நன்மைகளையும் யோகவாய்ப்புகளையும் வளர்ச்சி முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கிறார். சுக்கிர பகவானின் பெயர்ச்சி என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. உங்களுக்கு இல்லற சுகம் மனமகிழ்ச்சி நிம்மதி ஆடம்பரமான வாழ்க்கை செல்வச்செழிப்பு வசதி வாய்ப்புகள் சொகுசான வாழ்க்கை போன்றவற்றை அள்ளிக் கொடுக்கக்கூடியவர் சுக்கிரன் மட்டும்தான். சுக்கிரனின் இந்த பெயர்ச்சி என்பது உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைகிறது என்று ஜோதிட சாஸ்திரத்தில் கூறப்படுகிறது. இந்த தருணத்தில் சுக்கிரன் ஜோதிட சாஸ்திரத்தின்படி சுபகிரகமாக கருதப்படுகிறார். சுக்கிரன் அமர்ந்திருக்கக்கூடிய இடம் பார்க்கக்கூடிய பார்வை என்பது மட்டுமில்லாமல் மற்ற கிரகங்களோடு கொண்டுள்ள தொடர்பு போன்றவற்றால் உங்களுக்கு மாறுபட்ட பலன்கள் கிடைக்கும். இந்த தருணத்தில் உங்களுக்கு அமைந்துள்ள சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நல்லபல அதிர்ஷ்டயோகங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில்தான் அமைந்துள்ளது.
சுக்கிரனின் அமைப்பு காரணமாகவும் தொடர்பு காரணமாகவும் உங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படுமென்றாலும் இந்த தருணத்தில் சுக்கிரன் சுபபலம் பெற்று அபரிவிதமான பலம் பொருந்தி அமைப்பில் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான சங்கடங்களும் நெருக்கடிகளும் கஷ்டநஷ்டங்களும் சிரமங்களும் சிக்கல்களும் உடைத்தெறியப்பட்டு உங்களுக்கு நல்லபல முன்னேற்றங்களும் பணவரவுகளும் வளர்ச்சி அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் நிறைந்து அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் உள்ளது. உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக பணதன பொருள் வசதிகள், திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, ஆற்றல், காதல் விவகாரங்கள் போன்றவற்றில் இனிமைகளை அள்ளிக் கொடுக்கும். ரிஷபம் ராசிக்கும் துலாம் ராசிக்கும் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கிற சுக்கிரன் மீனம் ராசியில் உச்சம் பெற்றும் கன்னிராசியில் நீச்சமும் பெறுவார். சுக்கிரனுக்கு சனி, புதன், கேது, ராகு போன்ற கிரகங்கள் நட்பு கிரகங்களாக அமைந்துள்ளன. சுக்கிரனுக்கு சந்திரன், செவ்வாய், சூரியன் போன்ற கிரகங்கள் பகை கிரகங்களாக அமைகிறார்கள். அது மட்டுமில்லாமல் சுக்கிரன் ஒவ்வொரு ராசியிலும் சுமார் இருபத்து மூன்று நாட்களில் இருந்து இருபத்தெட்டு நாட்கள் பயணிப்பார். சுக்கிரன் பலமாக இருந்தால் திருமண வாழ்க்கையில் குழந்தை பாக்கியத்தில் குடும்பம் அமைவதில் எந்தவிதமான சிரமங்களும் இருக்காது. என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு வருமானங்கள் அதிகரித்து பணப்புழக்கங்கள் அதிகமாகும், பொருளாதார நிலை மேம்படும். சுக்கிரனுடைய அனுக்கிரகத்தை மேலும் பன்மடங்கு அதிக அளவில் அபரிவிதமாக பெற வேண்டுமென்றால் வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிரனுக்கு விருப்பமான பிடித்தமான வெள்ளை அல்லது இளம் சிவப்பு ஆடைகளை அணியலாம். இதன் மூலமாக சுக்கிரனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நற்பலன்கள் பன்மடங்கு அதிகரிக்கும். என்பது மட்டுமில்லாமல் ஏதேனும் கெடுபலன்கள் இருந்தாலும் உங்களை விட்டு முழுவதுமாக விலகும். சுக்கிரனின் பலம் உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்க வேண்டுமென்றால் ஐம்பொன்னில் வைரம் பதித்த மோதிரங்களை அல்லது ஆபரணங்களை அணிவது என்பது முப்பத்து மூன்று கோடி தேவர்களின் அனுக்கிரகங்களை நிறைந்து பெற முடியும். என்பது மட்டுமல்லாமல் காமதேனு என்று அழைக்கப்படும் வெள்ளை பசுவிற்கு பிடித்தமான உணவை வழங்கலாம். இவ்வாறு செய்வதன் மூலமாக சுக்கிரனின் முழுவதுமான அருள் கடாட்சத்தை நிறைந்து பெற முடியும். இன்னும் சொல்லப்போனால் மீன், யானை போன்றவற்றிற்கு உணவு அளித்தால் உங்களுடைய வாழ்க்கையில் பிரம்மாண்டமான முன்னேற்றங்கள் உண்டு. சுக்கிரனுக்கு உகந்த லட்சுமி தேவிக்கு வெள்ளிக்கிழமை விரதமிருந்து வழிபாடு செய்தால் சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்களையும் பணவரவுகளையும் அள்ளிக் கொடுக்கும். என்பது மட்டுமில்லாமல் வெள்ளிக்கிழமை தினங்களில் இயலாதவர்களுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு தர்மம் செய்வது மூலமாக சுக்கிரனின் அருள் ஆசிகளை முழுவதுமாக பெற முடியும்.